தமிழ்நாட்டில் கிளீன் போல்டு.
நாற்பதுக்கு நாற்பது
ஆ அப்போ திமுகவுக்கு இது விரும்பி போட்ட ஓட்டல்ல.
modi எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு
ஆ அது bjp ஆட்சியை தக்க வச்சிடும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து. ஆனால் நீடிக்குமாங்கிறது சந்திரபாபு நாயுடு இப்போ அவர் வழிக்கு வரலைன்னா கூட ஒரு மூணு மாதம் கழித்து வரலாம், ஆறு மாதம் கழித்து அதுக்கான வாய்ப்பை உருவாக்குவது தானே இந்தியா கூட்டணியுடைய வேலை.
நீடிக்குமா?
இவர்கள் ஆட்சியை கவிழ்ப்பை செய்தால் ஆட்சியை காப்பாற்றக்கூடிய சுயேட்சை எம்பிக்களை bjp பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. திமுக அதிமுகவை எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் அழிக்க முடியாது. ஏன்னா இது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, அது அண்ணாதுரை ஆரம்பிச்ச கட்சி. ஆளுங்கட்சியில் ஒரு பெரிய பதவி, ஒரு பெரிய தொகை. தொகை வந்து நீங்கள் அதானி எங்கே கொடுக்க சொன்னாலும் கொடுத்துருவார். அதானி வேற, modi வேற இல்லை. அப்போது இந்த குதிரை பேரங்கள் இல்லாத இந்திய அரசியலே இல்லை. கட்சிகளே விலை போகும்போது சுயேட்சை என்ன பண்ணுவான்? அப்போது திராவிட இயக்கத்துக்கான வீழ்ச்சி ஆரம்பித்து
அதிமுகவுக்கா திமுகவுக்கா?
திராவிட இயக்கத்துக்கு ரெண்டு அதிமுக திமுக ரெண்டுக்குமே.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு முடிவு நேற்று வெளியாகிருக்கு. அதாவது தேர்தலுக்கு பிறகு வந்த கருத்து கணிப்புலாம் பார்த்தீங்கன்னா bjp முந்நூறு முந்நூற்றம்பது வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேர்தல் கருத்து கணிப்பெல்லாம் பொய்யா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பேர் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய தலையெழுத்தை மாத்துற அளவுக்கு கேம் சேஞ்சராக இருக்காங்க. ஒன்று nitish kumar, இன்னொன்று வந்து சந்திரபாபு நாயுடு. என்ன நடக்கும் ஐயா? இப்போ மீண்டும் மூன்றாவது முறையாக modi வருவாரா, இல்லை இந்தியா கூட்டணிக்குள்ள வருவாங்களா, எப்படியா?
இல்லை, அதாவது முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பற்றாக்குறை modi க்கு.
கண்டிப்பா
இது எங்கே இழந்தாருன்னா, அவருடைய ராமர், அவரை காப்பாற்றிய ராமர் கோயில் கட்டிய யூபியிலேயே ராமரே அவர் கைவிட்டார்,
ராமர் கைவிட்டாரு, இங்கிட்டு விவேகானந்தர் கைவிட்டாரு,
விவேகானந்தர் கைவிட்டார். அப்போது இதை அவர் எப்படி சரி செய்யலான்னு முடிவு செய்கிறது ஆர்எஸ்எஸ். nitish kumar பழைய கூட்டாளி, அவருக்கு பேர் பல்டி குமார். ஹிந்தி ஹிந்தியில் அவருக்கு என்ன பேர்?
பல்டி குமார்.
பல்டி குமார்.
ஏன்னா இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு முக்கிய காரணம் அவர் ஒரு ஆள்.
அவர் தான்.
முதல்ல வெளில போனவர் அவர் தான்.
அப்போது அடுத்து சந்திரபாபு நாயுடு. இரண்டு பேருமே bjp கூட்டணியில் இருந்து ஜெயிச்சாட்கள். ஆனால் இப்போ இரண்டு பேருமே modi நாற்காலிக்கு ஆசைப்படுகிறவர்கள். ரெண்டு பேருக்குமே பிரதமர் நாற்காலி மேலே ஆசை.
ஏன் ஐக்கிய குஜராலை போல பிரதமராக முடியாது, ஆ தேவகவுடாவை போல ஏன் பிரதமராக முடியாதுன்னு யோசிப்பதற்கான வாய்ப்பை இந்தியா கூட்டணி உருவாக்கி கொடுத்துட்டான்.
தேவகவுடாவில்
இது எப்படின்னா, நீங்கள் சரத்பவார் இன்னைக்கு இந்த இந்தியா கூட்டணியிலேயே ராஜீவ் காந்தி கூடயும் இந்திரா காந்தி கூடயும் அரசியல் பண்ணவர். அவர் கூட சொல்லிட்டாரு, யோ நீ பிரைம் மினிஸ்டரியா? யார்? நாயுடுவை.
கிளப்பிட்டாரு.
நீ பிரைம் மினிஸ்டர், நாங்கள் அத்தனை பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம், யோசிச்சு சொல்லு, யோசிச்சு சொல்லு.
சொல்லு. நேற்று மதியம் பேசிட்டார் போலயே.
ஆமாம், ரிசல்ட் வந்துட்டு இருக்கும்போதே கூப்பிட்டு சொல்லிட்டார், நீ பிரைம் மினிஸ்டர். ஆ ஆந்திராவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நரசிம்மராவுக்கு நரசிம்மராவுக்கு பின்னாடி நீயே பிரைம் மினிஸ்டர்னா உன் ஆந்திராவில் என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
சிறப்பு அந்தஸ்து தர்றேன்.
நீங்கள் நாயுடு பொறுத்த வரைக்கும் அவர் லேப்டாப் நாயுடு நாயுடு நீங்கள் ஆந்திரா இவ்வளோ தூரம் ஐடி வளர்ந்ததுன்னா அது காரணமே நாயுடு தான். இப்போ அது தெலுங்கானாவாக போச்சு. பில் கிளின்டன் அங்கே வந்திருக்காங்க. பிரிட்டிஷ் பழைய பிரதமர் டோனி பிளேயர் அங்கே இறங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
இந்தியாவுக்கு வர மாட்டார், ஹைதராபாத்தில் இறங்குவாங்க. அவருக்கு பேரை லேப்டாப் சிஎம் தான். எல்லா டேட்டாஸும் எதில் வச்சுருப்பார்.
லேப்டாப்பில்
அப்போது சரத்பவார் கூட சொல்லிட்டாரு, நீ தான் பிரைம் மினிஸ்டர், எங்கள் எந்த கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் மோடிக்கு நீ தான் பதில் சொல்லலாம்.
இந்தியா கூட்டணி வந்தா
அப்போது இவர் இப்போ பிரதமர் கனவுல பறக்க ஆரம்பிச்சிட்டார். குடும்பமே உட்காந்து நாங்கள் தாயா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு.
இந்தியாவுக்கே நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஆகி போச்சு.
இந்தியாவே இப்போ எங்கே ஆந்திரா பக்கம் வந்து கிடக்குதியா. அப்போது இவரை பொறுத்த வரைக்கும் மோடிக்கு ஆதரவு கொடுப்பதா, நாமே பிரதமர் ஆவதா, இந்த கனவுல இப்போ மோடிக்கு இன்னும் ஆதரவு கடிதம் கொடுக்கல.
கடிதம் கொடுக்கலாம், ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லிட்டாரு ஐயா,
அதை சொல்லிட்டாரு, நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் மாறலாம். மாறுவது என்பது அறிக்கை கொடுத்துட்டா மாறுவாங்க ஏன் இல்லை. அதே போல் nitish kumar எத்தனை தடவை மாறி இருக்காரு. nitish kumar கூட சொல்லிட்டாங்க டெப்டி பிஎம் நீ. அவர் அப்படியே டெப்டி பிஎம்மா, ஏன் பிஎம்மை கொடுத்தா என்ன, அந்த கனவுல அவர் இருக்கார். ஆக இது இரண்டையும் நம்பாமல், அதாவது இப்போ பிஜேபிக்கு சந்திரபாபு நாயுடு, nitish kumar, பல்டிகுமார் ரெண்டு பேரும் ட்ரம்ப் கார்டு. ரெண்டு பேரையும் நம்பாத bjp என்ன பண்ணுது, சைலண்டாக சுயேட்சை எம்பிக்கள் இருக்காங்கல்ல, இவர்களை விலை பேசி உள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு.
சைலண்டாக வேலையை வேலையை பண்ணுது.
இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் இந்தியா கூட்டணி என்ன நினைக்குது, மோடியை அமர விடக்கூடாது, எப்பாடுபட்டாவது த தடுத்துடணும். இதுக்கான அசைன்மெண்ட்டு சரத்பவார்ட்ட கொடுத்துருக்கு. சரத்பவார் அவர் ரெண்டு பக்கம் கல்லெறிஞ்சிட்டு விட்டார். இதுக்கு மேலே அவரால் முயற்சி பண்ணுவதற்கு அவருடைய உடல் ஒத்துழைக்காது. ரொம்ப வயதான நிலைமை. அப்போ இதை செய்ய வேண்டியது யாருன்னு கேட்டிங்கன்னா ராகுல் தான் பண்ணணும். ராகுல் இந்த வேலையை செய்வதற்கு விருப்பம் இல்லை.
யோசிப்பார் இல்ல,
ஏன்னா பிஜேபியை பொறுத்த வரைக்கும் modi செய்கிற வேலையை amit shah செய்வார், amit shah செய்கிற வேலையை நட்டா செய்வார், நட்டா செய்கிற வேலையை ராஜ்நாத் சிங் செய்வார். இப்படி எல்லாமே மோடியாக இயங்கக்கூடியவர்கள், எந்த சூழ்நிலையிலையும் எந்த க கடைசி நிலைமைக்கு போகக்கூடியவர்கள். இந்தியா கூட்டணியில் அப்படி ஆள் இல்லை. எல்லாமே ராகுலை கேட்கணும், காட்கேவை கேட்கணும், ஸ்டாலினை கேட்கணும், அகிலேஷ் யாதவை கேட்கணும், ஏன்னா மம்தாவை கேட்கணும். பல தலைவர்கள் அங்கே. பிஜேபியில் ஒரே தலைவர் தான், சகல அதிகாரமும் உள்ள modi தான். அப்போது இது எப்படி டீல் பண்ணுறது? modi modi மோடியை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமாரும் நாயுடுவும் என்ன கோரிக்கை வைத்தாலும் சரி, நிபந்தனையற்ற ஆதரவு. முதல்ல சீட்டு உட்காந்துக்குவோம் முதல்ல. அதனால் நேற்று ஏழு மணிக்கு என்ன சொல்லிட்டாரு?
சீட்டுக்குள்ள உட்காந்துருவோம்.
நான் தான் பிரதமர். ஆர்எஸ்எஸ் கூட அவர் அனுமதி வாங்கலை modi.
modi
ரிசல்ட் வந்த பிறகு நேற்று ஏழு மணிக்கு ப்ரெஸ் மீட்டில் நான் தான் பிரதமர்ன்ட்டார். ஜனாதிபதி கூட சொல்லிட்டாங்க, அடுத்த பிரதமர் யார் யார் வந்தாலும் சரி, வருகிற வரை நீங்கள் தான் காபாந்து சர்க்கார், காப்பாற்றுகிற சர்க்கார் நீங்கள் தான். அப்போது modi இப்போ என்ன பண்ணுறாருன்னா, nitish kumar, சந்திரபாபு நாயுடு இரண்டு பேர்கிட்ட இப்போ ஆதரவு கடிதம் வாங்கணும். இப்போ ஆதரவு கடிதத்துக்கு முன்னாடி பேரம் நடக்குது. அதாவது ஸ்பீக்கரை கேட்குறாரு nitish kumar.
சந்த் சந்திரபாபு நாயுடு கேட்குறாராம்.
ஆமாம், இப்போ பிரதமர் வேட்பாளர் கேட்கல, அவ்வளோதான். இந்த கண்டிஷனில் போயிட்டுருக்கு.
இன்னொரு பக்கம் முக்கிய ரயில்வே மினிஸ்டர் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களாம்.
ஆமாம் ஆமாம், அதாவது கூட்டணி கட்சினா கொடுத்து ஆகணும், இல்லைன்னா இரவோட இரவாக க கவுத்துருவாங்க.
ஏன்னா பதிமூணு நாள்ல ஆட்சியை கவுத்ததெல்லாம் இங்கே இருக்குல்ல,
நடந்திருக்கு நடந்திருக்கு. ஒரு எம்பி இல்லாமல் தோற்று போன கதையெல்லாம் இருக்குது. அப்போது முழுக்க முழுக்க bjp ஆட்சியை தக்க வச்சிடும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் அது நீடிக்குமாங்கிறது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பழைய வாஜ்பாய் அரசாங்கத்தை போல இல்லை, இது modi amit shah அரசாங்கம்.
நீடிக்குமா?
அதனால் எப்படியும் ஆட்சியை தக்க வைப்பதற்காகத்தான் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பிஜேபியை bjp ஆதரவு ஜனாதிபதி, இதெல்லாமே எதிர்பார்த்து தான். இப்போ ராஜீவ்குமார் எலெக்ஷன் கமிஷனரு ஏழு கட்ட தேர்தல் ஏன் வைக்கிறாரு? modi இந்தியா பூரா போகணுங்கிறது தான், வேற எந்த நோக்கம் இல்லை.
ஃபர்ஸ்ட் டு லாஸ்ட் வரைக்கும் அவர் தான் போனார், வேற ராகுல் காந்தி கூட போகல.
ஆ போனோம் போகல போகல போகல. இப்போ அடுத்து நூற்றம்பது கலெக்டர் நேரடியாக modi amit shah பேசியிருக்காருன்னு இப்போ பெரிய குற்றச்சாட்டு எலெக்ஷன் ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்காரு.
amit shah பேசியிருக்காரு.
இப்போது modi amit shah ஐயோ அப்படிலாம் இல்லை, எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் ஒரு வாரம் டைம் கேட்குறாங்க, ரெண்டா நாளாக அது அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். ஆக bjp அதிகாரத்தை தக்க வைப்பதற்கு எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். அதனால் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரை தவிர்த்து சுயேட்சை எம்எல்ஏக்கள் நான் இப்போ இப்போ நம்ம பேசி கொண்டிருக்கிற வரை ஆட்சி அமைப்ப அமைப்பதற்கு அது உத்தரவாதம் கொடுக்கிற வரை அவங்க இப்போ கிளியர் கட்டாக எல்லா ஏற்பாடுகளும் செய்து முடித்து விட்டு சலனம் இல்லாமல் இருக்கிறார்கள். யார்? bjp.
அதாவது nitish kumar அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு எதிர்பார்க்காம அது மாதிரி பண்ணிட்டாங்களா
ஆ அந்த அந்த மாதிரி நீங்கள் அவங்க மிக எளிதாக விலை போ விலை போகக்கூடியவர்கள் தான் சுயேட்சை எம்பிக்கெல்லாம்.
எம்பிக்கள்?
ஏன்னா கட்சிகளே விலை போகும்போது சுயேட்சை எம்பி என்ன பண்ணுவான்?
கண்டிப்பா.
நீங்கள் ஆளுங்கட்சியில் ஒரு பெரிய பதவி, ஒரு பெரிய தொகை தொகை வந்து நீங்கள் அதானி எங்கே கொடுக்க சொன்னாலும் கொடுத்துருவார். அதானி வேற, modi வேற இல்லை. அப்போது இந்த குதிரை பேரங்கள் இல்லாத இந்திய அரசியலே இல்லை. இந்திய அரசியலில் குதிரை பேரங்கிறது மிக சாதாரண விஷயம். அதனால் modi தான் பிரதமர் நாற்காலியில் அமருவார், அதில் மாற்று கருத்தே இல்லை.
இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிதிஷ்குமாரும் இப்ப தேஜஸ்வி யாதவும் ஒரே ஃபிளைட்ல போனாங்க, இதை பேசிட்டு போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் வருதுயா. இங்கிட்ட ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் சந்திரபாபு நாயுடு டெல்லியில சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸும் வருது. ஒரு இரண்டு பக்கம் பேரம் போயிட்டு இருக்கே அப்படியா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் சந்திரபாபு நாயுடுவை மு க ஸ்டாலின் வந்து நீண்ட கால தொடர்பில் இருக்கார். அப்போது இந்தியா கூட்டணி ஸ்டாலினிடம் அந்த முழு அதிகாரத்தை கொடுத்துருக்கலாம். நீங்கள் அவர்கிட்ட பேசி பாருங்க, modi பக்கம் போக வேண்டாம், அவருக்கு எந்த பதவி வேணாலும் எடுத்துக்கிட்டோம், நம்ம ஆட்சி அமைப்போம், இந்த வாய்ப்பை ஒரு முறை கொடுக்கறதுக்கு அவரை விரும்பிட்டோம், அவரே அமைச்சரவை பட்டியலை தீர்மானிக்கட்டும். ஏன்னா இப்போ அந்த ட்ரம்ப் கார்டு நிதிஷும் நாயுடு தான்.
சந்திரபாபு நாயுடு
அப்போது அவர்கிட்ட முழு பொறுப்பை கொடுத்துருவோம். ஏன்னா சரத்பவார் நீயே பிரைம் மினிஸ்டர் கேட்டாருன்னு சொல்லிட்டாரே, ஆடிச்சிட்டார்.
டேட்டா அடிச்சிட்டாரு,
இதுக்கு மேலே வேற இப்போ ஜனாதிபதி வேட்பாளர் சொல்ல முடியும் முடியாது. இந்த இந்த இதில் சந்திரபாபு நாயுடு இப்போ அவர் வழிக்கு வரலைன்னா கூட ஒரு மூணு மாதம் கழித்து வரலாம், ஆறு மாதம் கழித்து அதுக்கான வாய்ப்பை உருவாக்குவது தானே இந்தியா கூட்டணியுடைய வேலை.
அதுக்குள்ள bjp கட்டமைப்பு பெருசாயிரும்.
பெருசாயிரும். சுயேட்சைகளை பூராத்தையுமே இவர்களை இவர்கள் இவர்கள் ஆட்சியை கவிழ்ப்பை செய்தால் ஆட்சியை காப்பாற்றக்கூடிய சுயேட்சை எம்பிக்களை bjp பர்ச்சேஸ் பண்ணிடும்.
இருந்தாலும் தேர்தல் பிந்தைய கருத்து கணிப்புலாம் இன்னைக்கு பொய்யாயிருச்சு இல்லையா? ஏன்னா யாரும் எதிர்பார்க்காத ஊப்பிலே இன்னைக்கு கை வச்சிட்டாங்க காங்கிரஸ்.
இல்லை அது அது
அப்படிங்கும்போது அப்ப காங்க இது bjp மத்தியில எதிர்ப்பு அதிகமான இருக்குன்னு அர்த்தம்.
நீங்கள் எக்ஸிட் போல அண்ணாமலை விலை கொடுத்து வாங்கிய எக்ஸிட் போல். ஏன்னா அவர் மோடியுடைய செல்ல புள்ள. bjp தான் ஜெயிக்கும் இந்த லாபியை அண்ணாமலை தான் உருவாக்குனார் சவுத் இந்தியா ஃபுல்லாக. பார்த்த மக்கள்லாம் பத்து நிமிஷம் டிவி ஆஃப் பண்ணிட்டு வேறு வேலைக்கு போயிட்டான். டேய் பொய் சொல்கிறான்டா, ஆ நானூறு சீட்டு கிடைக்கும்னா நானூறு சீட்டு பிஜேபிக்கு, நூறு சீட்டு காங்கிரஸுக்கு, அப்போ மீதி கட்சியெல்லாம் யதார்த்தத்தை பாருங்க.
கண்டிப்பா மொத்தமே ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு தான் இருக்கு. அதுல ஒன்று ஆல்ரெடி சூரத்தில் சுயேட்சையா வந்துட்டாரு.
ஆமாம், அப்போது நானூறு modi, நூறு காங்கிரஸ், கூட்டணி கட்சிகள் இந்தியாவுக்கு எல்லா கட்சிகளும் சேர்ந்து நாற்பத்தி மூணு தானா? ஒரு சாதாரண கிராமத்து விவசாயி கூட இது ஏற்றுக்க மாட்டானே.
கண்டிப்பா
அப்போது இது கருத்து கணிப்பு இல்லை, திணிப்பு அப்படின்னு எல்லாமே சேனலை மாதிரி வேறு வேலைக்கு போயிட்டான். இதுதான் நடந்தது. ஆனால் யதார்த்த நிலை ஓட்டு எண்ணிக்கை எண்ணிக்கை முடிந்த பிறகு modi எதிர்ப்பு கடுமையாக இருந்ததை ரொம்ப பார்க்க முடியும். தமிழ்நாட்டில் கிளீன் போல்டு.
நாற்பதுக்கு நாற்பது
ஆ அப்போ திமுகவுக்கு இது விரும்பி போட்ட ஓட்டல்ல.
modi எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு.
ஆ அதே தான்
இல்ல இருந்தாலுமே அப்ப அந்த சந்திரபாபு நாயுடு வந்து முக்கிய அமைச்சரவை பதவி கேட்கிறாரு, குறிப்பா சபாநாயகர். அதை கொடுத்துட்டா அப்புறம் ஒண்ணுமே இருக்காது ஐயா. கிட்டத்தட்ட அது வந்து சபாநாயகங்கிறது ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங்,
நாடாளுமன்றத்தை கட்டுப்படுத்துறது.
அவ்வளவுதான், சொல்லி முடிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது அதை கொடுப்பாங்களா bjp?
இல்லை இல்லை ஆதரவு கொடுக்க மாட்டோம், ஆதரவு கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டோம்.
மீண்டும் தேர்தல் வச்சுக்க. வாஜ்பாய் இருக்கும்போது தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதா கவிச்ச பிறகு தோ தேர் தேர்தல் தானே. இப்போ அது அந்த அந்த நிலைமை வராது. இருந்தாலும் நாயுடு சந்திரபாபு நாயுடு bjp கூட்டணிக்குள் குறைந்தபட்சம் கோரிக்கை மனுக்களோடு பிஜேபியில் ஆதரவு கொடுத்துருவார்.
ஆனா nitish kumar நம்பலாம் ஐயா?
nitish kumar நம்ப முடியாது. அவருக்கு பேரை ஆமாம், அவர் அவருக்கு பேரை பல்டி குமார், ஹிந்திக்காரன் வச்ச பேர்.
கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு எம்பி இருக்கு,
எப்போ வேணால் பல்ட்டி அடிப்பார். அப்போது இவர்களுடைய அரசியல் என்பது நித்த நித்தம் கண்டம்தான், காத்தியில் நிற்கிற மாதிரி தான்.
கத்தியில நிக்கிற மாதிரி தான்
ஆனால் bjp மாற்று ஏற்பாடு செய்து இவர்கள் ரெண்டு பேரையும் வெளியில் தள்ளி விட்டா காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்துருவாங்க, காங்கிரஸ் கூட்டணியில் சேர்ந்துருவாங்க.
சேர்ந்துருவாங்க.
அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆக
இல்ல இதே மாதிரி இந்தியா கூட்டணி பண்ணாதையா? இப்ப இதே மாதிரி இப்ப nitish kumar சந்திரபாபு நாயுடு உள்ள இழுக்கிற மாதிரி ஆல்ரெடி இந்தியா கூட்டணி பேசிட்டு இருக்காங்களே, இப்போ மாற்றம் வராதா எப்படியா?
இல்லை, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான கூட்டணி சொல்ல முடியாது. கேட்க மம்தா பானர்ஜியும் சோனியாவும் அருகருகு உட்கார்ந்துருக்காங்க. மேற்கு வங்காளம் போன பிறகு காங்கிரஸ் அந்த மாதிரி திட்டுது. ஆ நீங்கள் ஒற்றுமை இருந்திருந்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் bjp எல்லாம் போயிருக்கும், அது செய்யவே இல்லை.
கண்டிப்பா
அரவிந்த் கெஜ்ரிவால் எப்போ காங்கிரஸோட வர்றாரு? ஜெயிலுக்கு போன பிறகு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக போராட்டத்தை காங்கிரஸ் முன்னெடுக்குது. அப்போது காங்கிரஸையும் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒன்றாக்குறது யார்? modi. ஜெயிலில் போய் ஜெயிலில் பிடிச்சி போடலைன்னா காங்கிரஸ் க ஆ காங்கிரஸ் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக போராடாது.
அந்த ஒற்றுமை இருந்திருக்காதுங்கிறிய.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி காங்கிரஸும் ஒன்றும் சேராது. டெல்லியில் சேர்ந்து முழுமையாக bjp எதிர்த்திருந்தால் ஏழு சீட்டு ஆம் ஆத்மி கிடைச்சிருக்கும்.
இல்ல எதிர்பார்த்திருப்பாங்களே இந்த bjp வந்து இந்த முடிவை வந்து எதிர்பார்த்திருப்பாங்களா? ஏன்னா இவ்வளவு பின்னடைவுங்கிறது அவர் bjp எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா ஒட்டுமொத்த மக்களும் அந்த தேர்தலுக்கு பிறகு இப்ப வந்த கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தவிடுபடியா இருக்கு. அப்படிங்கும்போது bjp எதிர்பார்த்திருக்குமா நம்ம வந்து மெஜாரிட்டியா வருவோம், ஆனா இழுபறியா வரமாட்டோம்னு எதிர்பார்த்திருப்பாங்களா எப்படியா?
ஆர்எஸ்எஸ் இரநூறு சீட்டுக்கு மேலே modi வரமாட்டாருன்னு தான் இது அவங்களுக்கு உளவுத்துறை ரிப்போர்ட். உளவுத்துறை அவங்க ரெண்டு மூணு ஒரு உளவுத்துறை நம்ப மாட்டாங்க. ஐபி இருக்குது சென்ட்ரலில், ப்ரைவேட் டெரிட்டரி ஏஜென்சி இருக்குது, ஆர்எஸ்எஸ் இருக்குது. இத்தனை பேர் எடுத்த சர்வே modi இரநூறு சீட்டுக்கு மேலே வரமாட்டாருன்னு தான். ஆனால் இப்போ இரநூறை தாண்டி இருக்குது.
ஆமா தாண்டி இருக்கு.
இரநூறை அவங்க அவங்க கணக்கு இரநூறு தான். காங்கிரஸ் ஆட்சி அமைக்க போகும், அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். இதுதான் ஆர்எஸ்எஸ்க்கு modi க்கு நடந்த சம்பாஷணை, உரையாடல். ஆனால் அதை modi முடிஞ்ச வரைக்கும் அதை முடி முறியடிச்சிருக்காரு. நீங்கள் இன்னும் இருபது சீட் கீழே போனால் என்ன ஆகுது? எங்கே போய் தேடி அலையிறது? அப்போது அந்த வாய்ப்பை காங்கிரஸ் கூட்டணி கொடுப்பதை தவிர வேறு வழி இல்லை.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு நாற்பது நாற்பது இந்தியா, அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக திமுக கூட்டணி பெறும்னு யாரும் எதிர்பார்த்தாங்களா?
இதை நானும் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தேன். நான் பழைய காணொலி எடுத்து பாருங்கள், திமுக நாற்பதுக்கு நாற்பது சீட் ஜெயிக்கும், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது ஜெயிக்குன்னு நான் பல இடங்களை பதிவு பண்ணியிருக்கேன். இருக்குது. என்ன காரணம்னா, திமுக கூட்டணியுடைய மிகப்பெரிய அசுர பலம் எதுன்னு கேட்டிங்கன்னா முஸ்லீம் கிறிஸ்தவர்கள். பதினேழு சதவீதம் ரெடிமேடாக அங்கே வந்துருச்சு. துணியை வாங்கி வெட்டி சட்டை தைக்க வேண்டியதில்லை, சட்டை தைச்சே வந்துருச்சு. யாருக்கு? திமுகவுக்கு.
திமுகவுக்கு.
அப்போது திமுகவினுடைய வாக்கு வங்கி அது இப்போ இங்கே காணோம். இப்போ நாற்பத்தி மூணு தான் வந்திருக்கு. போன தேர்தலில் நாற்பத்தி மூணு கடைசியாக வந்தது மாணிக் தாகூருக்கு.
ஆமா
அதிகமாக வந்தது திண்டுக்கல் வேலுசாமி ஐம்பத்தி எட்டு சதவீதம். இப்போ திருவள்ளூரில் சசிகலா செந்தில் மிகப்பெரிய மக்கள் ஒரு ம வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
சசிகாந்த் செந்தில்
ஒரு நேர்மையான அதிகாரி அவர்.
வரட்டும்
ஆ இந்த மக்கள் தெளிவாக சரியாக தான் இருக்காங்க. மக்கள் இரநூறுவாய்க்கு ஓட்டு போடுறான், நூறுரூவாய்க்கு ஓட்டு போடுறான். இந்த இதை தாண்டி
சிந்திக்கிறாங்களே.
தமிழ்நாட்டிலே அதிக வாக்கு வங்கி வித்தியாசம் சசிகாந்த் செந்தில். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இல்லை எவ்வளோ லஞ்சம் லாவண்யம் ஊழல் வாங்கலாம், அது தூக்கி போட்டு மக்கள் சேவைக்கு வர்றாருல்ல. இப்போ இவரை நம்ம ஆதரிக்கணும், படித்தவர் வேணும், பண்பானவர் வேணும், அதிகாரி வேணும்னு நினைக்கிறாங்க. இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் சரியாக இருக்கிறார்கள், மக்களை தலைமை தாங்குகிற கட்சி தான் சரியா இல்லை.
இந்த தேர்தலை பொறுத்தளவு அதிமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கியா. குறிப்பா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா bjp இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு. அப்ப பிரதான எதிர்கட்சியா bjp வந்திருக்கு, இது என்ன காரணம்? இது வந்து அதிமுகவுடைய வீழ்ச்சியா இல்ல பிஜேபியோட வளர்ச்சியா ஐயா?
இல்லை, bjp வளர்ந்துருக்கு.
உண்மைதான்.
ஆன்மா நம்ம உண்மையை ஒத்துத்தான் ஆகணும். யதார்த்த யதார்த்தத்தை பார்க்கணும். நம்ம அண்ணாமலை மாதிரியும் பேச முடியாது, திமுக செய்தி தொடர்பாளர் டி கே இளங்கோவ மாதிரியும் பேச முடியாது. யதார்த்தத்தை பார்த்தா சீமானை விட bjp வளர்ந்துருக்கு. சீமானுக்கு ஒரு நாற்பது லட்சம்னா அது ஐம்பது லட்சம் தொண்டர்கள் ஓட்டு போட்டிருக்கான். இது தமிழ்நாட்டுக்கு ஒரு அபாயம். ஏன்னா நீங்கள் பெரியார் பெரியாருடைய சிஷியனுக்கு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா திராவிட இயக்கமும். இப்போ bjp வளர்ச்சி பெரியார் இயக்கத்தை அழிச்சிடும். அவன் எங்கேருந்து போகிறான்? அந்த தொண்டை ஐம்பது லட்சம் பேர் எங்கேருந்து போயிருக்கான்?
இல்ல திமுகவுல இருந்து திராவிட கட்சியில இருந்து தானே போயிருக்காரு.
திமுக அண்ணா திமுக தானே போயிருக்கான். ஆ வேற என்ன வரல, ஒரிசாவிலேருந்து ஆந்திராவிலேருந்து வந்தான் இல்லை. அப்போது திராவிட இயக்கம் பலவீனம் அடைய ஆரம்பித்து விட்டது.
இருந்தாலும் ஜூன் நாலுக்கு அப்புறம் திராவிட கட்சியில இருக்காது அப்படின்னு சொன்னார் ஐயா அண்ணாமலை.
இல்லை, அண்ணாமலைக்கு இது அண்ணாமலை அரசியலுக்கு வந்து மூணு வருஷம் தான் ஆச்சு. இங்கே திமுக ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது ஐம்பதில், எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு அண்ணாமலைக்கு தெரியாது. அண்ணாமலைக்கு எழுதி கொடுக்குற அரசியல் தானே. திமுக அதிமுகவை எத்தனை அண்ணாமலைகள் வந்தாலும் அழிக்க முடியாது. ஏன்னா இது எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அது அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சி. ரெட்டையிலையும் உதயசூரியனும் இவர்கள்லாம் கண்டுபிடிச்ச கட்சி இல்லை. உதயநிதியோ ஸ்டாலினோ கருணாநிதியோ இப்போ இருக்கிற எடப்பாடியோ ஓபிஎஸ் சசிகலா இரட்டையிலை கண்டுபிடிச்சாங்க இல்லை, எம்ஜிஆர் கண்டுபிடித்த கட்சி. அப்போது இந்த ரெட்டையிலையும் அழிக்க முடியாது, உதயசூரியனையும் அழிக்க முடியாது.
இருந்தாலும் இப்ப பின்னடைவு நோக்கி போயிட்டு இருக்கு இல்லையா இரட்டலை. கிட்டத்தட்ட பத்து கட்ட தேர்தலா வந்து தொடர்ச்சியா தோல்வி, நீங்களே பார்த்திருப்பீங்க அதிமுக. அப்படிங்கும்போது தலைமை சரியில்லை அப்படின்னு தானே அர்த்தம். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தளவு நிர்வாகிகளே ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி எடப்பாடி வாயிலேருந்து வந்துருச்சு. அப்படிங்கும்போது பின்னோக்கி போயிட்டு இருக்கா அதிமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி எழதானே செய்யுது.
இல்லைங்க, இந்த தேர்தல் அதிமுக நிலைமை வந்து எடப்பாடிக்கு தெரியும். இந்த தேர்தல் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. ஏன் வெற்றி பெற முடியாதுன்னா, பிஜேபியோடு ஐந்து வருஷ காலம் தேனிலவு. பிஜேபியை யாரும் ரசிக்கலை. பிஜேபியோடு இருந்தால் தன்னுடைய அரசியல் எதிர்காலம் இறுகி போய்விடும், கருகி போய்விடும், இருட்டாக போயிடும். அதனால் பல போராட்டங்களுக்கு நடுவில் bjp ஆளுங்கட்சியாக இருக்கும்போதே bjp உடைச்சிட்டு வெளியே வர்றாரு. இதுக்கு ஒரு ஆண்மை வேணுமா இல்லையா?
ஆண்மை வேணும் ஐயா.
ஆ,
ஆனா இப்ப இந்த தேர்தலை பொறுத்தவரை bjp உள்ள வந்துட்டானே, இரண்டாம் இடத்துல வந்துட்டானே. இப்ப எதிர்கட்சிங்க அந்தஸ்துங்கிற உங்களுக்கு போகுது இல்ல. இப்ப அது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாதிக்குமா பாதிக்காதா?
பெரிய பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். ஏன்னா அந்த வாக்கு வங்கின்னு உயருமே தவிர குறையாது.
கண்டிப்பா.
அப்போது திராவிட இயக்கத்துக்கான வீழ்ச்சி ஆரம்பித்து விட்டது.
அதிமுக திமுக
திராவிட இயக்கத்துக்கு ரெண்டு அதிமுக திமுக ரெண்டுக்குமே ரெண்டு
இல்ல இருந்தாலும் இப்ப இந்த தேர்தலை பொறுத்தளவு அதிமுக ஒரு தனியா bjp க்கு அதிகம் பிரிஞ்சிருக்கு,
இல்லை இல்லை இல்லை. இப்போ போன முறை வாங்கின அந்த வாக்கு சதவீதம் இல்லையே இப்போ திமுக எங்கே போச்சு அஞ்சு வருஷத்தில்? ஆ, பாஜக ஓட்டு வாங்குது. இப்போது திமுக வாங்கின ஓட்டு, அதிமுக வாங்கின ஓட்டு எங்கே போயிருக்கு?
எல்லாம் bjp பக்கம் போயிருக்கு
இதை ஆபத்தான போக்கு. திமுக அதிமுக இதை பார்த்து சுதாரித்து கொண்டால் எதிர்காலத்தில் தப்பலாம். இல்லைன்னா கண்டிப்பாக அதிமுக திமுக மாற்றாக bjp வந்து.
தமிழ்நாட்டுல. கண்டிப்பா ஐயா, உங்க நேரத்தை ஒதுக்கி நமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.